எதிலும் பற்று இல்லை என்று கூறும் முதலமைச்சர் Jayalalithaa பதவியில் மட்டும் பற்று கொண்டிருப்பது ஏன் என்று Naam tamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கேள்வி எழுப்பியுள்ளார். ஈரோடு மாவட்டம் வீரப்பன்சத்திரத்தில் Naam tamilar கட்சியின் தேர்தல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman, மதுவிலக்கை கொண்டு வருவதாக முதலமைச்சர் Jayalalithaa வின் அறிவிப்பு ஏமாற்று வேலை என்று கூறியுள்ளார். எதன் மீதும் பற்று இல்லாத Jayalalithaa விற்கு பதவியில் மட்டும் பற்று இருப்பது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக தேர்தல் அறிக்கையில் ஏரி குளங்களை தூர்வாருவது தொடர்பான அறிவிப்பு கடந்த கால ஆட்சியில் அவர்களின் செயல்பாடு குறித்து கேள்வி எழுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
சொல்றாங்க, எனக்கு எதன் மீதும் பற்று கிடையாது முதலமைச்சர் பதவியை தவிர. அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு எதன் மீதும் பற்று கிடையாது, நான் தவ வாழ்க்கை வாழ்றேன். கொடநாட்டு எஸ்டேட்ல, கொடநாட்டில் 800 ஏக்கர் எஸ்டேட் வச்சு தவ வாழ்க்கை வாழ்றேன். சிறுதாவூர் பங்களால 100 ஏக்கர்ல ஒரு பங்களா கட்டி தவ வாழ்க்கை வாழ்றேன். எந்த தவ முனிவண்டா இப்படி எஸ்டேட்டு இப்படி பங்களா கட்டி வாழ்ந்தா தவ வாழ்க்கை வாழ்றவன்? எதன் மீதும் பற்று கிடையாதுன்னா முதலமைச்சர் பதவி மேல எதுக்கு உங்களுக்கு ஆசை? அதன் மீது எதுக்கு பற்று?